ஊழல் மோசடியில் சிக்கியதால் பிரிந்து சென்றவரே கருணா, பிள்ளையானும் அவரும் வீரர்கள் அல்ல பொன்சேகா என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகை அதற்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அவர் தெரிவித்த கருத்துக்கள் முக்கியமான விடயங்களை காணப்படுகின்றன. தன் மீதான ஊழல் மோசடி குற்றச்சாட்டால் பிரபாகரனுக்கு பயந்தே கருணா அம்மான் அவரிடமிருந்து பிள்ளை பிரிந்தும் பிள்ளையானுடன் பிள்ளையானுடன் கிழக்கில் இருந்த போராளிகளை இணைத்துக் கொண்டு தனியாக சென்றார் என்றும், கருணாவிடமிருந்தோ பிள்ளையானிடமிருந்தோ யுத்தத்தின் போது தமது இராணுவத்திற்கு எவ்விதமான பங்களிப்பும் கிடைக்கவில்லை என்றும், இவ்வாறானவர்களை தேசிய வீரர்கள் போன்று கம்மன்பில கூறுவது வேடிக்கையானது என்றும் முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் பொன்சேகா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே யூடியூப் தளம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியின் போது இந்த விடயங்களை குறிப்பிடுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலத்தில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காலத்தில் நடந்த சமாதான பேச்சு நடந்த போது கருணாம்மான் விடுதலை புலிகளின் கிழக்கு தலைவராக இருந்தார். அதன் போது அவருக்கு அடுத்த தலைவராக பிள்ளையான் கிழக்கை பார்த்துக் கொண்டார். இவர்களின் வரலாற்றை எடுத்துக்கொண்டால் எடுத்துக்கொண்டால் தலதா மாளிகை மீதான தாக்குதலுக்கு அப்பால் கிழக்கில் நடந்த சம்பவங்களை எடுத்துக்கொண்டால் அறந்தளவை பிக்கு கொலை, காத்தான்குடியில் பள்ளியில் இருநூறு பேர் கொலை செய்யப்பட்டமை, அறுநூறு போலீஸ் அதிகாரிகள் கொலை செய்யப்பட்டமை ஆகியவற்றை இவர்களே செய்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கிழக்கில் இரண்டாவது ஈழப் போராட்டத்தை இவர்களே ஆரம்பித்தார்கள். இவ்வாறான வரலாறு இவர்களுக்கு உள்ளது. சமாதான பேச்சுவார்த்தை காலத்தில் கருணாம்மான் பாங்காக் சென்றிருந்த போது அங்கே சொகுசு சொகுசுக்கு பழகினார். அப்போது கருணா மீது பிரபாகரன் குற்றச்சாட்டை முன்வைத்தார். கருணா விடுதலை புலிகளின் நிதியை மோசடி செய்ததாகவே அவர் மீது குற்றச்சாட்டு இருந்தது. எனவே குறிப்பாக பிரபாகரன் ஒருபோதும் ஊழல் மோசடிகளை அனுமதிப்பா அனுமதிக்காத அவரை அனுமதிக்காமல் ஒரு அனுமதிக்காத ஒரு நபராகவே இருந்தார். துரோகம் செய்பவர்கள், உத்தரவுகளை பின்பற்றாதவர்கள் அல்லது நிதி மோசடி ஈடுபட்டவர்களுக்கு உயர்ந்தபட்சமாக மரண தண்டனையை கொடுத்தார். கருணாவின் ஊழல் மோசடியை அறிந்து கருணாவை கிளிநொச்சிக்கு வருமாறு பிரபாகரன் அழைப்பு விடுத்திருந்தார். கட்டாயம் தன்னை கொன்று விடுவார் என்று கருணா அறிந்து கொண்டார். இதனால் கருணா போக முடியாது என்று கூறி பிள்ளையானோடு கிழக்கில் இருந்த போராளிகளை இணைத்துக் கொண்டு பிரபாகரனிடமிருந்து பிரிந்து சென்றார். இவ்வாறுதான் அவர்கள் பிரிந்தார்கள். எனவே அப்போது நான் இராணுவத்தின் கனிஷ்ட பதவியில் இருந்தேன். இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் சாதகமாக பயன்படுத்த நடவடிக்கை எடுத்தோம். சந்திரிகா ஜனாதிபதியாகவும் ரணில் பிரதமராகவும் இருந்தார்கள். பிள்ளையான் கருணா தரப்பின் உதவியோடு கிழக்கை பிடிக்க நடவடிக்கை எடுத்தோம். இதனால் சமாதான பேச்சுவார்த்தைக்கு பாதிப்பு ஏற்படலாம் என்று சந்திரிகாவும் ரணிலும் பயந்து அதற்கு இணங்கவில்லை. இவ்வேளையில் பிரபாகரன் தனது தரப்பினை பயன்படுத்தி வாகரையில் தாக்குதல் நடத்தினார். இதனால் கருணா பயந்தார். அவர்களின் பெண்கள் படையை ஆயுதங்களை ஒழித்து வைத்துவிட்டு வீட்டுக்கு போகுமாறு கூறியதோடு ஆண் படையில் விருப்பமானவர்களை தங்களுடன் தப்பிச்சு தப்பிச் செல்ல வருமாறு கருணாவும் பிள்ளையானும் கூறினார்கள். இதன் போது நூற்று ஐம்பத்தி ஒன்பது பேர் அவர்களோடு தப்பிச் செல்ல வந்தார்கள். விடுதலை புலிகளின் படையில் ரமேஷ் என்று ஒருவர் இருந்தார். அவர் கருணாவை விடவும் திறமையானவராக இருந்தார். அவருடைய கிழக்கில் எங்களுக்கு மோத நேரிட்டது. எனவே இவ்வேளையில் கருணா பிள்ளையான் தரப்பினர் தப்பி கொழும்புக்கு வந்திருந்தார்கள். இதன் போது பலகல்ல இராணுவ தளபதியாக இருந்தார். எனவே அவர் ஜனாதிபதிக்கு தெரியாமல் கருணாவை கொழும்புக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுத்ததாக கூறியே அவரை பதவி நீக்கம் நேரிட்டது. எனவே கருணா தரப்பில் பன்னிரண்டு பேரை கொழும்பில் விடுதலை புலிகள் தரப்பினர் கொலை செய்தார்கள். இதன் போது கருணா மறைந்திருந்தார். இதேவேளை பிள்ளையான் நூற்று ஐம்பது பேரோடு சுங்காவில் பகுதியில் முகாமிட்டு இருந்தார். நாங்கள் அவர்களை எம்மிடம் சரணடையுமாறு கோரினோம். அவ்வாறு சரணடைந்தவர்கள் எண்பது பேர் வரையிலானோர் பதிமூன்று வயது குறைவானவர்களாக இருந்தார்கள். எனவே அவர்கள் ஐசிஆர்சியிடம் ஒப்படைக்கப்பட்டது. எனவே அவர்களை ஒப்படைத்தோம். எஞ்சியவர்களை நாங்கள் பாதுகாப்பு வழங்கி பாதுகாத்துக் கொண்டோம். ஆனால் பிள்ளையான் யுத்தம் செய்யவில்லை. ராஜபக்ஷ காலத்தில் அவர்களுக்கு பாதுகாப்பை வழங்கினோம். எனினும் கருணா அம்மான் யுத்தம் முடிவடையும் வரையில் பிரபாகரனின் வீடு குதிகுடி புதுக்குடியிருப்பதாக கூறவில்லை. எனவே கருணாமான் யுத்தம் முடிவடையும் வரையில் பிரபாகரின் வீடு புதுக்குடியிருப்பில் இருப்பதாக அவர் கூறவில்லை. பிள்ளையானும் கிழக்கு தொடர்பில் எங்களுக்கு எந்த தகவலையும் கொடுக்கவில்லை. தொப்பிகளில் தாக்குதல் நடத்தும் போதே அங்குள்ள தலைமையகம் தொடர்பில் அறிந்து கொண்டோம். இவர்களுக்கு உணவு கொடுத்து பாதுகா பார்த்து கொண்டோம். ஆனால் அவர்கள் எங்களுக்கு எதனையும் செய்யவில்லை. நாங்கள் கூறியவற்றில் இவர்கள் யுத்தத்துக்கு உதவியுள்ளார்களா? உயிரை பாதுகாத்துக் கொள்ளவே இவர்கள் தப்பித்து வந்திருக்கிறார்கள். எமது புலனாய்வு பிரிவினரே தகவல்களை வழங்கினார்கள். ஆனால் பிள்ளையான் ஒரு இடத்தில் மட்டுமே உதவியுள்ளார். வாகரையில் தாக்குதல் நடத்தும் போதும் கஜுவத்தை பகுதியில் அங்கிருந்த கலப்பு வழி மற்றும் பதுங்கு குழி தொடர்பான விடயங்களை அவரின் உதவியாளர்கள் கூறினார்கள். இவ்வளவுதான் அவர்கள் செய்தார்கள். இப்போது இவர்களை வீரர்கள் என்று கம்மன்பில போன்றோர் கூறுகிறார்கள். கம்மன்பில எதுவும் தெரியாதவர், யுத்த காலத்தில் எங்கேயே இருந்தவர், இப்போது வந்து ஏதோ கூறுகிறார். எங்களிடம் இரண்டு லட்சம் படையினர், விசேட அதிரடி படையினர் இருந்தார்கள். இந்த நேரத்தில் எழுபத்தைந்து பேர் உதவி தேவைப்படுமா? அப்படியென்றால் பிள்ளையான் தான் யுத்தத்தில் உத்தரவுகளை வழங்கினாரா? இப்படியான ஒருவரை வீரர் என்று கம்மன்பில போன்றவர்கள் கூறுவதில் தெற்கில் உள்ளவர்களுக்கு வெட்கமானது. பிள்ளையானிடம் எவ்வளவு சரி பறித்துக் கொள்வதற்காக நீங்கள் வீரர் என்றும் உங்கள் சட்டத்தரணி என்றும் கதைக்கின்றார்கள். எனவே இவர்கள் சேட் அணிந்திருந்தாலும் கீழே அணிந்து கொண்டுதான் இவ்வாறு கூறுகிறார்களா என்று கேட்க வேண்டியிருக்கிறது என்பதாக நேற்று முன்தினம் யூடியூப் தளம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியின் போது அப்போதைய இராணுவ தளபதியாக இருந்த ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் கூறியிருக்கிறார். எனவே இவர்கள்